Good morning to all. Welcome to your Vetri I A S Academy. நம்ம அகாடமி சேனலில் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருள்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய பள்ளி பாட புத்தகத்தில் எப்படி என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாற்பத்தி இரண்டு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். இப்போ நம்ம T N P S C என்ன கேட்டுட்டு இருக்காங்கன்னா எக்ஸ்ட்ரா உள்ளது எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம தயார்படுத்திக்கலாம். நம்மளோட T N P S C வெளியிட்டது தான், அதை பற்றி ஒரு டைம் பார்த்துடலாம். இப்போ நம்ம உயிர் எழுத்துக்களை மட்டும் நான் என்ன செய்ய போறேன்னா சொல்ல போறேன். அடுத்தடுத்த வீடியோஸ்ல என்ன பண்ணிடுறேன்னா மற்ற ஓர் எழுத்துக்களையும் அதனுடைய பொருள் விளக்கங்களையும் போட்டுடுறோம். இப்போ ஆ என்ற உயிர் எழுத்துல இந்த ஒரு எழுத்து எந்த பொருட்களெல்லாம் குறிக்குதுன்னா எட்டு, அழகு, சிவன், திருமால், நான்முகன், சுட்டு, அசை, திப்பிழி, எட்டு என்ற எண் வடிவம், சேய்மை, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது ஆ என்ற ஓர் எழுத்து. ஆ என்பது ஆச்சாமரம், வியப்பு, பசு, வினா, விடை, சொல், ஓர் இனம், ஆன்மா, வரை, நினைவு, உடன்பாடு, இரக்கம், துன்பம் என்பனவற்றை குறிப்பது ஆ என்ற ஓர் எழுத்து. அடுத்தது ஈ என்பது அண்மை சுட்டு, இவன், இங்கே, அன்பு, விகுதி, இகழ்ச்சி இதையெல்லாம் குறிக்கக்கூடியது ஈ. ஏற்கனவே ஈ படிச்சிருக்கோம் இல்லையா நம்ம அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஈ என்பதற்கு நம்ம பள்ளி பாட புத்தகத்துல கொடு என்பதை மட்டும் நம்ம படிச்சிருக்கோம். இங்க பாருங்க என்னென்னலாம் கொடுத்திருக்காங்கன்னு. அம்பு, அழிவு, தேன், இந்திரவில், சிறு பறவை, குகை, தாமரை, இதழ், திருமகள், நாமகள், தேனி, நரி, பாம்பு, கொடு. ஊ என்ற ஓர் எழுத்து குறிக்கக்கூடிய சொற்கள் சிவபிரான், நான்முகன், உமையவள், சுட்டெழுத்து, ஓர், இடைச்சொல், ஆச்சரியம், உருக்கம். சுட்டு எழுத்து அப்படின்னு சொல்லும்போது மூணு சுட்டெழுத்துக்களை படிச்சிருப்போம். ஆ, இ, ஊன்னு சொல்லிட்டு அதுல ஊ அப்படிங்கிறது சுட்டெழுத்து அப்படிங்கிறத இங்க நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. ஊ என்பது உணவு, இறைச்சி, ஊன், திங்கள், சிவன், தசை, உன்னல், சந்திரன் இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடியது ஊ. ஏ என்பது குறி, வினா எழுத்து என்பதை குறிக்கும். வினா எழுத்துக்கள் ஐந்து, அது நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஏ, ஏ, ஆ, ஓ, யா என்ற ஐந்து எழுத்துக்களும் வினா எழுத்து. ஏ என்பது இடைச்சொல், சிவன், திருமால், இருமாப்பு, அம்பு, விழிக்குறிப்பு, செலுத்துதல், மேல் நோக்குதல் என்பனவற்றையெல்லாம் குறிக்கக்கூடியது. ஐ என்பது தலைவன் அப்படின்னு படிச்சிருக்கோம். இங்க எதெல்லாம் கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. தலைவன், அசைநிலை, அரசன், அழகு, இருமல், கடவுள், கடுகு, குரு, கோழை, சர்க்கரை, கன்னி, சிவன், கிழங்கு, தும்பை, துர்க்கை, பருந்து, தந்தை, பெருநோய் என்பனவற்றையெல்லாம் குறிக்கக்கூடியது. அடுத்ததாக ஓ என்ற ஓர் எழுத்து குறிப்பது ஒழிவு, மதகு, உயர்வு, எழிவு, கழிவு, இரக்கம், மகிழ்ச்சி, வியப்பு, ஐயம், அழைத்தல், கொன்றை இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடியது ஓ என்ற ஓரெழுத்து. ஔ என்பது பாம்பு, நிலம், விழித்தல், அழைத்தல், வியப்பு, தடை, கடிதல், பூமி, ஆனந்தம் என்பனவற்றையெல்லாம் குறிக்கக்கூடியது ஔ என்பது. இப்பொழுது நான் உயிரெழுத்துக்கள்ல மட்டும் வரக்கூடியதை சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் என்ன பண்றேன்னா மற்ற எழுத்துக்களும் அதை தொடர்புடைய ஒரு மொழிக்கு உரிய பொருள் விளக்கங்களையும் சொல்றேன். நன்றி.